இந்தியா முழுவதும் நாடாளுமன்ற குழு தலைவர் அன்னை சோனியா காந்தியின் 79வது பிறந்தநாள் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் அலுவலகத்தில் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் நவீன்குமார் தலைமையில் அன்னை சோனியா காந்தியின் பிறந்தநாள் விழா கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. அன்னை சோனியா காந்தியின் பிறந்த நாளையொட்டி காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் எல். சுப்பிரமணியன் தலைமையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தில் உள்ள விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இதில் ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சோனியா காந்தியுடைய 79வது பிறந்தநாள் விழா சீரோடும் சிறப்போடும் கொண்டாடுகிறோம் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இனிய நாளில் அன்னை சோனியா காந்தி அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தாரும் பல்லாண்டு பல்லாண்டு.
கோவை மாவட்டம் கரும்புக்கடை பகுதியில் அன்னை சோனியா காந்தியின் பிறந்த நாளையொட்டி காங்கிரஸ் சிறுபான்மைத்துறை சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. விருதுநகர் மாவட்டம் வத்ராயிருப்பு பகுதியில் INTUC மாவட்ட தலைவர் அண்ணாதுரை தலைமையில் அன்னை சோனியா காந்தியின் பிறந்தநாள் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விவசாய அணி மாவட்ட தலைவர் முத்தையா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.